போறாங்க. அகீதா, இந்த கொள்கை விஷயத்துல குர்ஆன் எதையெல்லாம் பேசிவிட்டதோ அதை நீங்க ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும். வகுபூலு மா நதக பிஹி கிதாபுல்லாஹ், அல்லாஹ்வுடைய குர்ஆன் இருக்கிறது கிதாப், இதுதான் அறிவற்றவர்களுக்கு அறிவை தந்தது, அறிவற்றவர்களுக்கு அறிவை கொடுத்தது, புத்தி அற்றவர்களுக்கு புத்தியை கொடுத்தது, வழிகேட்டில் இருந்தவர்களுக்கு நேர்வழியை கொடுத்தது. ஆகவே குர்ஆனில் வந்ததை நம்புவதுதான் அறிவு, குர்ஆனில் வந்ததை ஏற்றுக்கொள்வதுதான் அறிவு. ஒருவன் அறிவை கொண்டு நான் சிந்தித்து பார்த்தேன், எனவே குர்ஆனில் உள்ள இந்த வசனத்தை மறுத்தேன் என்று சொல்வானேயானால் அவன் அறிவையே மறுத்தவனாக ஆகுவான். அவன் தன்னுடைய அறிவுக்கு எதிராக சதி செய்தவனாக ஆகுவான். காரணம் என்ன? உண்மையான அறிவை மக்களுக்கு போதித்ததே எது? குர்ஆன். ஆகவே குர்ஆனில் வந்ததை ஏற்றுக்கொள்வதுதான் மார்க்கமாக இருக்கிறது, குர்ஆனில் வந்ததை நம்புவதுதான் அறிவாக இருக்கின்றது. அடுத்தது என்ன சொல்கிறார்கள்? குர்ஆனுக்கு அடுத்ததாக ஹதீஸ். அப்ப ஹதீஸ் என்று வரும் பொழுது அங்கே இரண்டு செய்திகள் இருக்கின்றன. ஒரு செய்தி ஹதீசுகளின் பெயரால் இட்டுக்கட்டப்பட்டவை. பிறகு ஹதீஸ் அறிவிப்பிலே பலவீனமான அறிவிப்பாளர்கள் அறிவித்தவை. அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்களா என்பது சந்தேகத்திற்கு இடமானவை. எனவே அவற்றையெல்லாம் நாம் நம்பிக்கையிலும் கொண்டு வர மாட்டோம், அமல்களிலும் கொண்டு வர மாட்டோம். நாம் நம்பிக்கையுடைய பாடத்திலும் சட்டங்கள் அமல்களுடைய பாடத்திலும் எதை கொண்டு வருவோம்? எதை ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள் என்று சஹீஹான அறிவிப்பிலே உறுதியாக இருக்கிறதோ அந்த ஹதீசுகளை, அந்த அசர்களை மட்டுமே நாம் கொண்டு வருவோம். புரியுதுங்களா? அப்ப ஆகவே இமாம் அவர்கள் நமக்கு இந்த அகீதால ரெண்டு அழகான அடிப்படையை சொல்லிட்டாங்க. இதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்க தாங்க அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ, இதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்க தான் அஹ்லுல் ஹதீஸ். என்னது? குபூலு மா நதக பிஹி கிதாபுல்லாஹ். ஒன்று என்ன சொல்லுங்க? குர்ஆன் எதையெல்லாம் பேசியதோ அதையெல்லாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். இரண்டாவது, ரசூலுல்லாஹ்விடமிருந்து சஹீஹான ஹதீசுகள் வாயிலாக எதெல்லாம் நமக்கு வந்திருக்கிறதோ அவற்றையெல்லாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். முடிஞ்சிச்சு. இப்ப அடுத்தது மறுப்பு சொல்றாங்க. முதல்ல ஈஜாப், எதை எப்படி செய்யணும் அதை சொல்லிட்டாங்க. இப்ப அடுத்து எப்படி செய்யக்கூடாது அதை சொல்றாங்க. குர்ஆனில் வந்திருப்பதை விட்டுவிட்டு, ஹதீஸில் வந்திருப்பதை விட்டுவிட்டு விலகி செல்லக்கூடாது. குர்ஆனில் வந்திருப்பதை ஹதீஸில் வந்திருப்பதை மறுப்பதற்கு எந்த மார்க்கமும் இல்லை, எந்த வழியும் இல்லை, அதுக்கு எந்த முகாந்திரமும் இல்லை. நீங்க எந்த காரணத்தை சொல்லியும் குர்ஆன்ல உள்ளதை ஹதீஸ்ல உள்ளதை மறுக்க கூடாது, மறுக்க முடியாது. முடிச்சு. இப்ப இந்த அடிப்படையை படிக்காததுனாலதான், இந்த அடிப்படையை புரியாததுனாலதான் வழிகட்டவர்கள்ட்ட விவாதத்துக்கு போயிட்டு அந்த வழிகட்ட கூட்டத்துக்கு பதில் சொல்ல தெரியாம கல்வி படிக்காத காரணத்தினால கடைசியில குர்ஆனை திருத்தக்கூடிய அளவுக்கும் ஹதீசுகளை மறுக்கக்கூடிய அளவுக்கும் சமகாலத்தில் உள்ள பல அழைப்பாளர்களும் பல ஜமாத்துகளும் வழிகெட்டு போனதுக்கு காரணம். புரியுதா உங்களுக்கு? நல்ல கவனிங்க. இமாம் அவங்க ரெண்டு விஷயத்தை சொன்னாங்க, அதுக்கு ஆப்போசிட்ல ரெண்டு விஷயத்தை சொல்றாங்க. செய்ய வேண்டியவை ரெண்டு விஷயத்தை சொன்னாங்க, செய்யக்கூடாத ரெண்டு விஷயத்தை சொல்றாங்க. செய்ய வேண்டிய ரெண்டு விஷயம் என்ன? கிதாபுல்லா, அல்லாஹ்வுடைய வேதம் எதையெல்லாம் பேசியிருக்கோ அதெல்லாம் ஒத்துக்குங்க. அடுத்தது வகுபூலு மா ஸஹத் பிஹி ரிவாயத்து அர்-ரசூலில்லா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்து சஹீஹான ரிவாயத்துகள்ல என்ன வந்திருக்கோ அதை ஏத்துக்குங்க. முடிஞ்சு. செய்ய வேண்டிய ரெண்டு. செய்யக்கூடாத ரெண்டு என்ன? லா மஅதில அம்மா வரத பிஹி, குர்ஆன்ல ஹதீஸ்ல வந்திருக்கிறத விட்டுட்டு இந்த பக்கமும் விலகி போயிடாதீங்க, இந்த பக்கமும் விலகி போயிடாதீங்க, எந்த பக்கமும் விலகி போயிடாதீங்க. நீங்க நிக்க வேண்டியது யாரை சார்ந்துதான்? நல்லா கவனிங்க, சொல்லுங்க. குர்ஆனையும் ஹதீஸையும் சார்ந்துதான்.